திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருஞானசம்பந்தப் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. திருவீழிமிழலை வாசி தீரவே காசு நல்குவீர் மாசில் மிழலையீர் ஏசல் இல்லையே. வாசி தீரவே காசு நல்குவீர் மாசில் மிழலையீர் ஏசல் இல்லையே. இறைவராயினீர் மறைக்கொள் மிழலையீர் கரைக்கொள் காசினை முறைமை நல்குமே. செய்ய மேனியீர் மெய்கொள் மிழலையீர் பைக்கொள் அரவினீர் உய்ய நல்குமே. நீரு பூசினீர் ஏற தேறினீர் கூறுமிழலையீர் பேரும் அருளுமே. காமன் மேவவோர் தூம கண்ணினீர் நாமமிழலையீர் சேமம் நல்குமே. பிணிக்கொள் சடையினீர் மணிக்கொள் மிடறினீர் அணிக்கொள் மிழலையீர் பணி கொண்டருளுமே. மங்கை பங்கினீர் துங்கமிழலையீர் கங்கை முடியினீர் சங்கை தவிர்மின்னே. அரக்கன் நெறிதர இரக்கமெய்தி நீர் பறக்கும் மிழலையீர் கரக்கை தவிர்மினே. அயனும் ஆளுமாய் முயலும் முடியினீர் இயலும் மிழலையீர் பயனும் அருளுமே. பறிக்கொள் தலையினார் அறிவதறிகிலார் வெறிக்கொள் மிழலையீர் பிரிவதறியதே. காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே. காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே. ஏ திருஞானசம்பந்தப் பெருமான் திருப்புகலூர் வேந்தன் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.